தங்கமயிலோட அப்பா என்னைக்கு பலார்னு வாங்க போறாருன்னு தெரியலங்கிற மாதிரி தான் விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வயசுக்கு தகுந்த வேலையே செய்யறது இல்லை. நம்மளுடைய கமெண்ட்ஸ்லேயே மதம் முன்னாடி சொன்ன போது எனக்கு மறந்துருச்சு, இப்போ திரும்பி ஞாபகத்துக்கு வந்துச்சு. இவர் தான் வீடு பூந்து வந்து அதை திருடலாம் அப்படின்னு வந்தார், நகையெல்லாம் திருடிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து ஒரு தடவை மாட்டி சிக்கி கடைசியில் வந்து எதிர்த்த வீட்டிலேருந்து பிடிச்சி கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அப்போவே கேவலமான ஒரு காரியத்தெல்லாம் பண்ணார். இப்போ எங்கேயுமே வேலை இல்லை, வீட்டில் சோத்துக்கே வழி இல்லை, கடைக்கு போகணும்னு அனுப்பிவிட்டாங்க. சம்மந்தியோட கடைக்கு போயிருக்கமேன்னு பொறுப்பு இல்லாமல் திமிரா பேசுறது, லேட்டாக வர்றது, வேலை செய்யாமல் இருக்கிறது, மற்றவங்களை அதிகாரம் பண்ணுறது, கல்லால் போய் உட்காந்துக்கிறது, கல்லாலேருந்து பணத்தை திருடுறது, மளிகை ஜாமான்லாம் மொத்தமாக அள்ளிட்டு போகிறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுதே வந்து நமக்கு இவர் என்னடா பண்ண போறாரு, இவர் ஏன் இன்னும் வந்து சரவணன் பொறுமையாக இருக்காருன்னு பார்த்தா இவங்களுடைய பிளானாகவே கடைசியாக என்ன நடக்க போகுதுன்னா, இவங்க இங்கேயே வந்து பழனிவேல் இருந்தாருன்னா பழனிவேலுக்கு பாண்டியன் கடை எழுதி கொடுத்துருவாரு, சரவணன் அதை ஒத்துப்பார் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா பொண்ணு மூணு பேரும் பேசி அவங்க அம்மா உடனே ஐடியா கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பழனிவேலை அந்த கடையை விட்டு அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, பழனிவேல் வேறு இப்படி வந்து பாண்டியன்ட்ட ஒரு வேலை இப்படி அண்ணன் வந்து கடை வச்சு தரும்னு பேசுறாரு, எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இதையே சாக்கா வச்சு அவரை மண்டையை கழுவி லைட்டாக வந்து உங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இவரை ரொம்ப காயப்படுத்தி இல்லை பழனிவேலை அசிங்கப்படுத்தி பணம் திருட்டு போன விஷயத்தை பற்றி பேசும்பொழுது பழனிவேல் தான் திருடினார்னு ஒரு பொய் சாட்சி சொல்லி அவன் தான் திருடினாங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையாகி ஏன்டா அப்படி பண்ணுன்னு கேட்க என்ன மேலே நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு இவர் கடையை விட்டு போக போறாராங்கிறது தெரியல. கடைசியாக அதெல்லாம் பண்ணது இவர் தான் தெரிய வரும்பொழுது, ஏன்னா சரவணனுக்கு ஏற்கனவே டவுட் இருக்குது, அவர் அப்படியே ஷாக் ஆகி கடைசியில் தங்கமயிலை பற்றியும் தங்கமயிலுடைய அப்பா அவங்க குடும்பத்தில் இருக்க பொய்கள் பற்றி சொல்ல இந்த சமயத்திலே வந்து பழனிவேல் அவமானப்படுத்திட்டாங்க ஒரு கோபத்தில் மீனாவும் ராஜியும் அவங்களும் வந்து நகை விஷயத்தையும் போட்டு உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக பல சம்பவங்கள் நடக்க போகுதுன்னு தோணுது. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தங்கமயிலோட அப்பா செய்கிற காரியங்கள், தங்கமயில் செய்கிற காரியங்கள் பற்றி உங்கள் கருத்து என்ன? இன்னொரு பக்கம் மீனா செந்தில் தனி கொடுத்தான் போயிருக்காங்களே, அதில் உங்கள் கருத்து என்ன? இதில் கூடவே அந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷன், பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன், அப்பத்தா பிறந்தநாள் ஃபங்க்ஷனில் இப்போ வந்து குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்களோ, அதை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லிட்டு Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.